ரஹீம். இன்னல்லா இருக்கு இல்லைங்களா, இது வந்து எப்படி ஓதலாம் அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லித்தரேன். இந்த பாடத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து ரெண்டு ஷத்து வந்திருக்கு. ஓகேவா? இப்போது ஒரு எழுத்து மேலே ஷத்து வருது அப்படின்னா, இன்ன அப்படின்னு ஒரு எழுத்து மேலே ஷத்து வருதுன்னா அசலில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போது அலீஃப் அப்படி இருக்கும். எந்த எழுத்து மேலே ஷத்து இருக்கோ அந்த எழுத்துக்கு அந்த அந்த எழுத்து வந்து ரெண்டு வாட்டி இருக்குன்னு அர்த்தம். முதல் எழுத்துக்கு சுக்கூனும் ரெண்டாவது எழுத்துக்கு ஜபரும் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அரபி பழக்கம் என்னென்னு, அரபிகளுடைய பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து ரெண்டு எழுத்து வந்து ஃபஸ்ட்டு எழுத்துக்கு சுக்கூனும் அடுத்த எழுத்துக்கு ஜபரோ ஜேரோ பேஷோ ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு எழுத்து எழுத மாட்டாங்க. சுருக்கத்துக்காக ஒரு ஃபஸ்ட்டு உள்ள எழுத்தை போக்கிடுவாங்க. அந்த சுக்கூன் இருக்கு இல்லையா, அந்த எழுத்தை போக்கிடுவாங்க. அந்த எழுத்தை போக்கிட்டாங்கல்ல, போக்குனதுக்கு அடையாளமாக இங்கே ஒரு ஷத்து கொடுப்பாங்க. அப்போ இந்த ஷத்தை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், முன்னாடி இதே மாதிரியான ஒரு எழுத்து சுக்கூன் பெற்று இருக்குது, அது போக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ இதை போக்கிட்டு நம்ம எழுதணும்னா இப்படி ஆகிடும், இன்னன்னு ஆகிடும். அப்போ இது என்ன? இன்ன. அசல் இப்படி தானே இருக்கும். இதை வாசிங்க, இன் ந இன்ன. அப்போ இதுவும் இன்ன, இதுவும் இன்ன. இதுதான் ஷத்துடைய பாடம். இதே அடுத்தடுத்து ரெண்டு ஷத்து வந்துச்சு அப்படின்னா எப்படி ஓதணும் அப்படின்னா பாருங்க, இன் நல் லா இப்படி இருக்குது. சரிங்களா? இதை நம்ம இது வந்து அசல் கிடையாது தானே, நம்ம இந்த மாதிரி பிரித்து எழுதலாமா? அசல் எப்படி இருக்கும்? இன்னன்றது அசல் எப்படி இருக்கும்? இன் ந. நூனுக்கு ஷத்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதே மாதிரியான ஒரு எழுத்து சுக்குன் பெற்று வந்திருக்குது, அப்புறம் அடுத்த எழுத்துக்கு ஜபர் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி லாமு ஷத்து பெற்று வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? லாமுக்கு சுக்குன் இருக்குது, இன்னொரு லாமுக்கு கடா ஜபர் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வாசிக்கலாமா? இன் எப்படி? இன் நல் லா. சொல்லுங்கள். இது ரெண்டையும் சுக்குன் இருக்கிறனால சேர்த்தி ஓதுறோம் இன். இது ரெண்டையும் சுக்குன் இருக்கிறனால சேர்த்தி ஓதுறோம் நல் லா. சேர்த்தி ஓதுங்க, இன்னல்லா. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஷத்து இருக்கிற இடங்கள்ல நீங்கள் சுக்குன் இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இன் ந. அடுத்து இங்கே லாமுக்கு சுக்குன் இருக்குல்ல, இந்த நாவை கொண்டு இங்கே சேர்த்திடுங்க, இன் நல் லா. அந்த மாதிரி ஓதுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது ரெண்டு ரெண்டு அடுத்தடுத்து ரெண்டு ஷத்து இருக்கா? அப்போ எப்படி ஓதணும்? சுக்குன் இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. உம். எப்படி? உம். இங்கே யாவுக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா நீட்டி ஓதணும். மீ உம் மீ. யாக்கு கடாஜீர் இருக்கும், ஈ உம்மி ஈ. அடுத்து வஃப். நான் இதை எழுதி கட்டட்டா பாருங்க.
வஃப அதை எழுதலாம். வாவுக்கு ஜபரு, ஃபாவுக்கு இங்கே ஷத் இருக்கிறனால என்ன வரும்? ஃபாவுக்கு சுக்கூனு, இன்னொரு ஃபாவுக்கு ஜபரு. ஏன்னா இங்கே ஜபர் இருக்குது. அடுத்து சுவாதுக்கு ஷத் வந்திருக்கு. அப்போ ஒரு சுக்குன் பெற்ற சாதும் கடா ஜபர் உள்ள சாதும் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஓதலாமா? வஃப் எப்படி? வஃப் ஃபஸ், வஃப் ஃபஸ் சா. பாருங்கள், வஃப் ஃபஸ் சா. அந்த மாதிரி நீங்கள் இதை எழுதாமல் நீங்கள் மைண்ட்லேயே இங்கே சுக்குன் இருக்க மாதிரி நினச்சிக்கணும். வஃப், இங்கே சுக்குன் தான் ஃபா சா ஜபர் ஃபஸ், வஃப் ஃபஸ் சா. இங்கே சுக்குன் இருக்க மாதிரி நினச்சிக்கலாமா? இல். இங்கே சுக்குன் இருந்தால் இந்த ஜபரை இந்த சுக்குன் கூட சேர்க்கும்போது லல், இல் லல் லா. இன்ஷா அல்லாஹ் இது புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள்.